Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரிடமும் நட்பாக பழகும் தன்மை கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு நான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மார்ச் மாதம் பொறுத்தளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு வந்து ஸோ கடந்த மா கடந்த பிப்ரவரி மாதமே பார்த்தீங்க அப்படின்னா கையில் வரக்கூடிய காசு வந்து தங்காத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். என்னடா வர்ற காசு ஃபுல்லாமே நமக்கு வந்து செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து பணச்சிக்கலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து கையில் பணப்புழக்கம் நல்லா அதிகமாக பழகக்கூடிய ஒரு காலமாக இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மார்ச் மாதம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரியனும் புதனும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏற்கனவே வந்து இரண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ராகு அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா பொதுவாகவே இரண்டாம் இடத்து ராகு அப்படிங்கிற கிரகம் சட்டத்துக்கு புறம்பான வழிகளில் வரக்கூடிய பணப்பழக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் வந்து குறிக்கும். உங்களுக்கு வந்து நேரம் தோணலாம், சார் என் கையில் காசு பழக்கமே இல்லை, இல்லை என்கிட்ட கூடிய சட்டத்துக்கு புறம்பான வழியிலலாம் வந்து காசு வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம். இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நிழல் கிரகங்கள். இந்த ராகு கிரகமும் கேது கிரகமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ம வினைகளை வந்து ரீட் பண்ணக்கூடிய பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் வந்து கடந்த காலங்களில் செஞ்ச நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் ஏற்ற மாதிரி இந்த ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பலன்களை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்குது, இரண்டாம் இடத்துல ராகு இருக்குது. நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண புண்ணியங்கள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த டிரான்சாக்ஷனில் இருக்கிற இரண்டாம் இடத்த ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, பணத்துக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்த ராகு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. அதே மீன் டைம் நீங்கள் கடந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய நல்லது பண்ணலை, ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க கஷ்டப்படுறதுக்கு வந்து நீங்களும் காரணமாக இருந்திருக்கீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்து கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு கஷ்டம், ஒரு மனது ம மனதளவில் வரக்கூடிய ஒரு விரக்தியான எண்ணம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துக்கு கேது கொடுப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது நீங்கள் கடந்த காலங்களில் எந்த கர்ம வினைகள் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து பலன்களை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசியில் வந்து சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பொறுப்புகளை கொடுக்கும். பொதுவாகவே சூரியன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் கடந்த இதுக்கு முன்னாடி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேளை மூணு வேளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வேளை ஆறு வேளை ஆகும்.
ஸோ பொறுப்புகள் வந்து உங்களுக்கு நிறையா வரும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுடைய ராசியிலே இருக்கும்பொழுது உங்களுடைய புத்தி கூர்மை வந்து அதிகப்படுத்தும். உங்களுக்கு அஞ்சு வேலை வந்துச்சு அப்படின்னா அந்த அஞ்சு வேலை எந்த அளவுக்கு சீக்கிரம் முடிக்கலாம், ஸோ இந்த இந்த விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு சார்ட் அவுட் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். ஸோ அதே கிரகம் வந்து உங்களுக்கு ராசிக்கு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகுது. ஸோ இரண்டாம் இடம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், வருமானஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய இந்த புதனும் சூரியனும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து சூரியன் சம்மந்தப்படும் போது உங்களுக்கு வந்து தந்தை வழியில் வருமானங்கள் கிடைக்கும். புதன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நண்பர்களில் வருமானங்கள் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுமே இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சூரியன் இருக்கனால வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, சமூகத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மக்களோட தொடர்பு கொண்டக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வருமானம் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தோன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சு தன்மை, பேசக்கூடிய தன்மையை குறிக்கிறதுனால ஸோ கடந்த காலகட்டங்கள் அப்படி எடுத்துக்கும் போது இரண்டாம் இடத்துல ராகு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு ஒரு கட்டாயத்தின் காரணத்தினால கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும் இரண்டாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இரண்டாம் இடத்துல சூரியன் செல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேர கா ஒரு சில காலகட்டங்கள் உண்மையாக மாறக்கூடிய சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் இடத்துல சூரியன் அப்படிங்கிற ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த புதனும் கூட சேர்ந்து சஞ்சரிக்கிறனால ஒரு பேச்சு திறமை அப்படிங்கிற அதிகமாகும். ஒரு கா ஒரு ஒரு காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசியே செய்கிறது, பேசியே சாதிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த மார்ச் மாதம் கும்பராசி என்பர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசியே சாதிச்சிருவீங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறமை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, நீங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி மேலே இருந்த ஒரு வெறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும். ஏன்னா கடந்த மாதம் எடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசியில் சனி பகவானோட புதன் சேர்ந்ததுனால ஒரு கல்வியில் ஒரு மந்த புத்தி இருந்திருக்கும். என்னத்தை படித்து நாம் வந்து மார்க் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்த புத்தி இருந்திருக்கும். அதே மாதிரி புதன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு பொழுதுபோக்கு விஷயங்களை கொஞ்சம் நாட்டம் இருந்திருக்கும். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா நேரத்தையும் கொஞ்சம் நிறையா வீணாக்கியிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வந்து இப்போ புதன் சூரியன் சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கல்வி மீது வந்து நாட்டம் கொஞ்சம் அதிகமாகும். படிக்கணும், ஸோ நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்தை புதன் சூரியன் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி. ஸோ அவர் தான் உங்களுடைய திறமைகளை உங்களுடைய முயற்சிகளை குறிக்கிற கூடிய கிரகமே பார்த்தீங்கன்னா அவர் தான். ஸோ கும்பராசியில் பிறந்தவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை மாதமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இல்லாட்டி எடுக்கிற முயற்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. என்னடா இது, நாமளும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி முயற்சி எடுக்கிறோம், நாமளும் எஃபோர்ட் போடுறோம், நமக்கு வந்து ஒரு அவுட்புட்டுமே கிடைக்க மாட்டேங்குது, ஸோ நமக்கு வந்து நம்மளால் ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களோட ராசிலே சஞ்சரிக்க போகுது. ஸோ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்களோட ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்க போகுது.
ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கடந்த காலம் எடுத்த முயற்சிகளுக்குண்டான ஒரு பலன்களாக இந்த மாதம் மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்கள் ஜென்ம ராசிலே வருது. ஸோ அந்த ஜென்ம ராசியில் வரக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கடந்த காலங்கள் மாதிரி இல்லாமல் இந்த மாதம் அப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப வேகமாக செயல்பட வைப்பார். நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பலன் கிடைக்கும். அடுத்தடுத்தடுத்து நீங்கள் வந்து கடந்த மாதம் இருந்த ஒரு தடுமாற்றங்கள் இல்லாமல், கடந்த மாதங்கள் இருந்த வந்து ஒரு கஷ்டங்கள் இல்லாமல் இந்த மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வேகமாக செல்லக்கூடிய அமைப்பை வந்து இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கொடு குறிக்கும் கொடுக்கும். ஸோ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு ஜென்ம ராசியில் செஞ்சிருக்கவங்க கொஞ்சம் முன் முன்கோபத்தையும் அதிகமாக கொடுக்கும். அதே காரணம் உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் வரட்டு கௌரவத்தையும் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த காலகட்டம் அப்படி எடுத்துக்கும்போது குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பிரிவினைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தா உங்கள் ஜென்ம ராசியில் வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கும்போது ஏழாம் பாவத்தை பார்க்கறனால திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈகோ ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ கடந்த பிப்ரவரி மாதம் எடுத்துக்கும் போது ஸோ அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜென்ம ராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுது. ஸோ இது எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு பக்கம் நல்ல முன்னேற்றம் கொடுத்தாலும் கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, உங்களுக்கு மேல் அதிகாரி கூடயும் சரி ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். இந்த காலகட்டம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை இந்த மாதிரி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும், ஸோ அப்படி பண்ணுறதா கரெக்டாக அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்கள் கூட இருக்க வேலை பார்க்குறேன்னு பார்த்தா இல்லை இந்த மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட மேலே இருக்க அதிகாரி பார்த்தா உங்களை அவங்க வந்து மூணாவதாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் அப்படி எடுத்துக்கும் போது தொழில் வேலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்த மாதம் இருந்த கட்டணம் உங்களுக்கு இந்த மாதம் மார்ச் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு வந்து உங்கள் ஜென்ம ராசிலேயே சஞ்சரிக்கும் போது நீங்கள் அடுத்தடுத்த கட்ட முயற்சிகள் எடுத்து நல்லா ஒரு ஒரு படி இது இதுக்கு முன்னாடி இருந்த காட்டிலும் இரண்டு படி நீங்கள் மேலேயே போவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துலேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சூரியன் சஞ்சரிக்க போகிறனால இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலும் இந்த காலகட்டம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவீங்க. கடந்த காலங்கள் எடுத்துக்கும் போது பார்த்தோன்னா காப்பாற்ற முடியாத சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு காரியம் நீங்கள் தொடங்குறீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கொடுப்பாரு. முக்கியமாக இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா ரிலேஷன்ஷிப்பை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் வந்து அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருக்கிறனால உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னரும் சரி உங்களுடைய நண்பர்களும் சரி, ஸோ அவங்கள நீங்கள் வந்து பகச்சுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் செஞ்சிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய செயலை தான் நான் நான் சொல்கிறதான் நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை வந்து ஏற்படுத்துவார்.
முக்கியமாக இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களை பற்றி யாராச்சும் உங்ககிட்ட குறை சொன்னாலோ, நீங்கள் பண்ணுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அது நீங்கள் சரியாக பண்ணல, அது நீங்கள் தப்பாக பண்ணீங்க அப்படின்னு உங்களை வந்து அவதூறாக எதுவும் பேசினாலோ அது வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான கோபத்தை உண்டாக்கி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிரச்சனைகள் நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா அதன் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக நீங்கள் வந்து எதிரிகளை வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலை அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதங்களாக வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. பட் அதுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிற உங்களுக்கு அது எப்படியா வந்திருக்காது. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு ராசியில் வரும்போது நீங்கள் எடுக்க நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண காசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு பலன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி மார்ச் பதினாலாம் தேதிக்கு பிறகே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இந்த புதன் சூரியன் ராகு சேர்க்கை ஏற்படுறதுனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக வருமானங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி கடந்த மாதங்கள் இருந்த செலவுகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நிம்மதியான தூக்கமே இல்லாமல் இருந்துச்சு சார் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வந்து பார்த்தா கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அது மாதிரி குழந்தைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் வந்து சனியும் செவ்வாய் இருக்கும் பொழுது பிபி ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு வந்து உங்களோட ஹெல்த்தை வந்து கொஞ்சம் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா காரமாக சாப்பிடணும், நல்லா சூடான உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாகும். அதுக்காக வந்து உங்களை நான் வந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, முடிஞ்சளவு பார்த்தா உங்களோட ஹெல்த்தோடைய கண்டிஷன் பார்த்து வந்து நீங்கள் சாப்பிடுங்க. மற்றபடி எழுத்து சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு, அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சிஸ்டம் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இது சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிற நல்ல ஒரு காலமாக இருக்கும் இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது. குறிப்பாக டிசைனிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு பிரபலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அது மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது புது புது ப்ராஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா முறை நீங்கள் வந்து நிறையா சைன் அப் பண்ணுவீங்க. கும்பராசியில் பிறந்து விளையாட்டுத்துறை போட்டித்துறையில் இருக்கிறவங்களுக்கா போட்டி போடுறவங்களுக்கா பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து வெற்றி அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடந்த ஒன்றரை மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எடுத்த முயற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்ட காம்படிஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல வந்து நீங்கள் தோற்றுருப்பீங்க. பட் இந்த மார்ச் மாதம் வந்து அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் ஒரு எழுத்து தேர்வாக இருந்தாலும் சரி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளையாட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஸோ காமனாக கும்பராசி நண்பர்களுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிற நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா வந்து கீழே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சால் உங்களுடைய மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.